வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக அளவில் 600 பக்தர்களை ராமேஸ்வரத்தில் இருந்து ரயிலில் காசிக்கு இலவசமாக ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்ல இந்து அறநிலையத்துறை திட்டமிட்டுள்ளது. இத்துறை சார்பில் 2025-26 ஆண்டிற்கு ராமேஸ்வரத்தில் இருந்து ரயிலில் 10 நாட்கள் ஆன்மீக சுற்றுப்பயணமாக காசிக்கு அழைத்துச் செல்ல உள்ளனர். இதற்கான விண்ணப்பத்தை அந்தந்த மண்டல ஹிந்து அறநிலைய இணை கமிஷனர் அலுவலகத்திலோ அல்லது www.hrce.tn.gov.in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் இசையமைப்பாளர் இளையராஜா பேச்சுக்கு தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜாவின் 50 ஆண்டுகால இசை பயணத்தை போற்றும் வகையில் அவருக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா நடந்தது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமை வகித்தார். இந்நிலையில் இளையராஜாவுக்கு பாராட்டு தெரிவிக்கும் அரசு விழாவில் மதுவுக்கு மிகப்பெரிய விளம்பரம் கொடுத்துள்ளனர் என்றும், ஒரு மாநிலத்தின் முதல்வர் தனக்காக ஒரு விழா எடுக்கிறார், அதில் பெருமையாக பேசுவதை விட்டுவிட்டு இளையராஜா சொல்லிடவா சொல்லிடவா என கேட்பதும், கூறுங்கள் கூறுங்கள் என ரஜினி சொல்வதும் கொடுமை. ரஜினி மைக்கை பிடித்து இளையராஜாவின் மரியாதையை காற்றில் பறக்க விட்டுள்ளார். மது அருந்தினோம், அங்கு வந்த இளையராஜாவிடம் நீங்களும் போடுகிறீர்களா என கேட்டேன். அரை பாட்டில் பீர் குடித்த இளையராஜா விடியற்காலை 3 மணி வரை பெரிய அலம்பல் ஆட்டம் ஆடினார் என்றும், சினிமா நடிகையரின் கிசுகிசுகளை பற்றி கேட்பார், அந்த பேச்சுக்கள் தான் அவருடைய பாட்டுக்கள் என்றும் ரஜினி கூறினார். இதன் மூலம் அவர்கள் இருவர் மீதும் மக்கள் வைத்திருந்த மரியாதையை அவர்களே தாழ்த்தி கொண்டனர் என்றும், மேடை நாகரிகம் என ஒன்று இருக்கிறது என்பதை மறந்து திரளாக கூடியிருந்த இடத்தில் இப்படி பேசுவது சினிமா துறையில் உள்ளவர்கள் மீது மக்களுக்கு தவறான எண்ணத்தை ஏற்படுத்தும் என்றும் கிருஷ்ணமூர்த்தி கூறியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் ஜூன் மாதம் நிறைவடைய வேண்டிய மாணவர் சேர்க்கை செப்டம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதில் 1/4 இடங்கள் நிரம்பாமல் காலியாக கிடக்கின்றன. தனியார் கல்லூரிகளில் போட்டி போட்டு சேரும் மாணவர்கள் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர விரும்பவில்லை. தமிழகத்தில் மொத்த கல்லூரிகள் எண்ணிக்கை 180 உள்ளது. இவற்றில் 1.26 லட்சம் மாணவ மாணவியர் சேர்க்கை இடங்கள் உள்ளன. ஜூன் மாதமே சேர்க்கைக்கான காலக்கெடு முடிந்த நிலையில் இடங்கள் நிரம்பாததால் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 76.2% இடங்கள் மட்டுமே நிரம்பியுள்ளன. இதனால் அரசு கல்லூரிகளில் மீதமுள்ள 30,000 இடங்கள் நிரம்ப வாய்ப்பே இல்லை. தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 25% இடங்கள் நிரம்பாமல் இருப்பது இதுவே முதல் முறை. திமுக ஆட்சிக்கு வந்த நாளில் இருந்து தமிழக அரசு கலைக்கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை ஆண்டுதோறும் குறைந்து வருவதை புள்ளி விவரங்கள் உறுதி செய்கின்றன.
உயர்கல்வி நிறுவனங்களை காப்பாற்ற வேண்டுமானால் திமுக அரசை அகற்றிவிட்டு உயர்கல்வி மீது அக்கறை கொண்ட அரசை அமைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவரது மற்றொரு அறிக்கையில் கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக வழங்கிய 505 தேர்தல் வாக்குறுதிகளில் 364 செயல்பாட்டில் இருக்கின்றன. இன்னும் 40 அறிவிப்புகள் அரசின் பரிசீலனையில் உள்ளன. மொத்தம் 404 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என மீண்டும் ஒரு பொய்யை முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். மீண்டும் மீண்டும் பொய்களை கூறி மக்களை ஏமாற்ற திமுக முயல்வது கண்டிக்கத்தக்கது என்றும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். திண்டுக்கல் காளகத்தீஸ்வரர் அபிராமி அம்மன் கோவிலில் ஏழை இந்து ஜோடிகளுக்கு தலா 60,000 ரூபாய் செலவில் திருமணம் நடந்தது. அறநிலையத்துறை கோவில்களில் பக்தர்களின் காணிக்கை பணத்தில்தான் இந்த திருமணங்கள் நடக்கின்றன. பல கோவில்களில் ஏழைகளுக்கு திருமணம் என்ற பெயரில் வசூல் வேட்டை முறைகேடு அரங்கேறுகிறது. இதுவரை அறநிலையத்துறை நடத்தி வைத்த திருமணங்களின் வரவு செலவு குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிட்டது இல்லை என்று ஹிந்து தமிழர் கட்சி தலைவர் ராம ரவிக்குமார் கூறியுள்ளார். அத்துடன் திண்டுக்கல் கோவிலில் நடந்த திருமணத்தின் போது அபிராமி அம்மன் தெய்வ உருவப்படத்தை வைக்காமல் முதல்வர் ஸ்டாலின் படத்தை மட்டும் விளம்பர பேனரில் வைத்தது சட்டவிரோதம். பக்தர்களின் காணிக்கை பணத்தில் திருமணங்களை நடத்திவிட்டு தெய்வங்களை புறக்கணித்து திமுக தலைவர் படத்தை இடம்பெற செய்வதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சட்ட ரீதியில் தீர்வு பெறுவோம் என்றும் ராம ரவிக்குமார் கூறியுள்ளார். கரூரில் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள திமுக முப்பெரும் விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதியை மேடையில் முன்வரிசையில் அமர வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி திமுகவினர் போஸ்டர் ஒட்டியிருப்பது அக்கட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக முப்பெரும் விழா நாளை மறுதினம் கரூரில் நடைபெறவுள்ளது. விழா மேடையில் கட்சித் தலைவர்கள், பொதுச் செயலர், பொருளாளர், முதன்மை செயலர், அமைப்பு செயலர், துணை பொதுச் செயலாளர்கள் மற்றும் விருது பெறுவோர் இடம்பெறுவர். இந்நிலையில் துணை முதல்வரும் திமுக இளைஞரணி மாநில செயலாளருமான உதயநிதிக்கும் மேடை முன்வரிசையில் இருக்கை ஒதுக்க வேண்டும் என அக்கட்சியில் கோரிக்கை எழுந்துள்ளது. கட்சியின் புரோட்டோகால் படி அணி நிர்வாகிகள் அனைவரும் பொதுக்குழு, செயற்குழு போன்ற கூட்டங்களில் மேடையின் கீழ் வரிசையில் அமர வைக்கப்படுவர். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டும் கூட மேடையின் கீழ் வரிசையில் அமர்ந்து வருகிறார். துணை முதல்வராக உதயநிதி இருப்பதால் மேடையின் முன் வரிசையில் அவருக்கு இருக்கை போட வேண்டும் என இளைஞரணி மாநில மாவட்ட நிர்வாகிகள் வலியுறுத்தி வருகின்றனர். சென்னை மேற்கு மாவட்ட இளைஞரணி முன்னாள் நிர்வாகி நுங்கை சுரேஷ் சென்னை நகரில் ஒட்டியுள்ள போஸ்டர்களில் உதயநிதிக்கு திமுக முப்பெரும் விழா மேடையின் முன் வரிசையில் இடமளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த போஸ்டரில் 1000 விளக்கு தொகுதியில் தகுதியான, நடுநிலையான வாக்காளர்களுக்கு நன்கு அறிமுகமான நபர்களை பூத் கமிட்டி நிர்வாகிகளாக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இடம்பெற்றுள்ளது. இது சென்னை மேற்கு மாவட்ட திமுகவில் நிலவும் கோஷ்டி பூசலை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் அரசின் பல்வேறு நடவடிக்கையால் தற்கொலை செய்வோர் எண்ணிக்கை குறைந்து வருகிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.